பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப நீதமாக நடக்கணும். இது இந்த சமூகத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கு. நிறைய வீடுகளில் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதம் செலுத்துவதே கிடையாது. எந்த அளவுக்குனா பிள்ளைகள் தாயை பார்த்து தகப்பனை பார்த்து சொல்லும், நீங்க என்னைக்குமே என் விஷயத்தில் நீதமாக நடக்க மாட்டீங்கன்னு சொல்லி பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து குற்றம் சொல்லக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. பிள்ளைகள் குற்றம் சுமத்துவாங்க, நேரடியாக பெற்றோர்கள்ட்ட சொல்லுவாங்க, நீங்க என்ன நியாயமாவே நடக்க மாட்டேங்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு சாதகமாக நடக்கிறீங்க, எனக்கு நியாயமா நடக்கல, நேர்மையா நடக்கல அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் பெற்றோர்களை குற்றம் சாட்டுகின்றன. வேற எங்கேயோ வெளியே போய் சொல்றது இல்ல, பெற்றோர்கள்ட்டே நேரடியா சொல்றாங்க. அந்த அளவுக்கான நடைமுறைகள் எத்தனை குடும்பங்கள்ல இருக்குது. எத்தனை குடும்பங்கள் ஒரு வீட்டுல பெண் பிள்ளைக்கு தரக்கூடிய முக்கியத்துவம் ஆண் பிள்ளைக்கு தரதில்லை. ஒரு சில வீடுகள்ல ஆண் பிள்ளைக்கு தரக்கூடிய முக்கியத்துவம் பெண் பிள்ளைகளுக்கு தரதில்லை. மூத்த பிள்ளை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கடைசி பிள்ளைக்கு தரதில்லை, கடைசிக்கு தரத மூத்ததுக்கு தரதில்லை. இந்த மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் குடும்பங்கள்ல மத்தியில் இருக்குது. குடும்பம் நம்முடைய வீடு அப்படின்னு கடந்து போயிடுறோம். ஆனால் நாளை அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிச்சிருவான்.